Kabadi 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 kabadi
பாபா மக்கள் இயக்கமும் பாபா இளைஞரணியும் இணைந்து நடத்தும் இந்த முதலாம் ஆண்டு kabadi குழு kabadi போட்டியினை தலைமை தாங்கியும் முன்னிலை வைத்து நடத்தியிருக்கும் நமது ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் இ முத்துகிருஷ்ணன் அவர்களையும் மற்றும் முன்னாள் கவுன்சிலர் திரு ஆறுமண அவர்களையும் நம் மண்ணின் முதல் மருத்துவர் தம்பி இளையராஜாவும் கூட்டுறவு சங்க தலைவர் அண்ணன் திரு முருகன் அவர்களும் நமது தோளுக்கு தோளாக விளங்கும் நமது சகோதரர் அண்ணன் முத்துக்குமார் அவர்களையும் அனைவர் முன்னிலையிலும் இந்த போட்டி தொடங்க இருக்கிறது. இந்த போட்டியை சிறந்த முறையில் நடித்தர நடுவர்கள், அதாவது அம்பையர்கள்,
kabadi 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 kabadi
வெளியூர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த டீம் எங்க இருந்தாலும் வந்து தங்களுடைய என்ட்ரியை போட்டுருங்க. ஏன்னா வந்து காலம் ரொம்ப கம்மியா இருக்கு, நேரம் இல்லை. சீக்கிரமா வந்து தங்களுடைய வருகையை பதிவு செய்யுங்க. உங்களால் காக்க வைக்க முடியாது. வெளியூர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த kabadi குழுவினர் தங்களுடைய வருகையை விரைவாக பதிவு செய்யவும்.
நடக்கவிருக்கும் இந்த கபடியினை மிக அமைதியாகவும் எந்த ஆரவாரமும் இல்லாமல் மிக்க மகிழ்ச்சியுடன் கண்டுகளிக்க மிக உதவியாக நமது காவல்துறையினர் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் நமது பாவாச மக்கள் இயக்கம் சார்பாக இளைஞரணி சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். அவர்கள் நமக்கு மிக உதவியாக இருப்பார்கள் நினைக்கின்றோம். தமிழ்நாடு காவல்துறை மணிமுத்தாறு ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களையும் வர வரவேற்கிறோம்.
kabadi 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 kabadi
தொடங்க உள்ளது. நமது நடுவர்கள், முன்னிலை வகிப்பார்கள் அனைவர் முன்னிலையும் நமது இந்த போட்டியானது மிக விமர்சையாகவும் நில
லைன் நம்பர் நிக்கீங்களா?
இந்த மண்ணில் முதலாவதாக நடக்கும் மிகப்பெரிய kabadi போட்டி.
இந்த சைடு யார் நிக்கா?
உங்களுடைய அனைவரது ஆசீர்வாதத்தாலும் அனைவருடைய அன்பாலும் இந்த போட்டி தொடங்க உள்ளது.
ஏய் மியா லைன்
விளையாடும் நமது சகோதரர்கள், நமது குழந்தைகள் சிறந்த முறையில் விளையாடவும் ஒரு எந்த விதமான அசௌகரியமும் உங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
என்ன இரண்டாவது ஆட்டம் வந்து singampatti க்கு அப்புறம் இரண்டாவது ஆட்டம் வந்து அட்லஸ் மேலே கொட்டாரம் சிபிஎஃப் கருத்தப்புளியூர். ஏன்னா ரெடி ஆகிக்குங்க. இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. சீக்கிரம் ரெடி ஆகிக்குங்க. இந்த மேட்சுக்கு அப்புறம் அடுத்து உங்களுக்கு தானே.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.